நண்பர்களே, இந்த Vanalayam பல்லடம் அந்த அலுவலக கட்டடமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா இங்கே மூலிகை பூங்கான்னு வச்சுருக்கிறாங்க. அவரவர்கள் பிறந்த நாள், திருமண நாளில் கொண்டு வந்து நட்டு பராமரிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு மைதானம் தனியாக அமைச்சிருக்காங்க. அதாவது இது வந்து ஒருங்கிணைந்த வளாகம்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி நடைப்பயிற்சி செய்யலாம். குழந்தைகளுக்கு விளையாட்டு ஆன இடம். பாருங்கள், எவ்வளோ விதமான விளையாட்டு பொருட்கள் பெரியவர்களுமே பயன்படுத்திக்கலாம் போல் இருக்குது. பாருங்கள், தூரி, பூக்களை பறிக்காதீர்கள் என்கிற அறிவிப்பு. அற்புதமாக இருக்குங்க, அருமையான பராமரிப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்வதனால் என்னென்ன நன்மை, இங்கே வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே எப்படி பயன்படுத்துறது, சரிங்களா. சைக்கிளிங் இல்லை செஸ்ட் ப்ரெஸ் அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து பெரியவங்களும் பயன்படுத்திக்கலாம் மாட்டிருக்குங்க. இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு அவங்க ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல. இது வந்து நிறைய இடத்துல சொல்கிறதில்ல எப்படி செய்கிறதுன்ட்டு. இது பாருங்கள், இந்த wheel, big wheel twister, leg press, sky walker, அடடா, ட்விஸ்டர், இதெல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து ஒவ்வொன்றும் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதனால் என்ன நன்மைகள்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஏபி ட்ரெயினர், அடடா, அற்புதமாக இருக்குது. அற்புதமான அமைப்புகள், கண்ணை கவரும் பூச்செடிகள். பார்த்தா மூலிகை வனம்னு போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மூலிகை செடிகளும் வளர்த்துறாங்க. அது பக்கத்தில் அது என்ன மூலிகை, அதுக்கு என்ன நற்பலன் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அற்புதமாக இருக்குது பாருங்கள். குழந்தைகள் விளையாடுவதற்கு போதுமான விளையாட்டு உபகரணங்கள்லாம் இருக்குது. அழகு அழகு அழகு, அற்புதமான சர்க்கிள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தைகள் வந்துடுவாங்க நிறைய பேர். இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் விளையாடிட்டு இருக்காங்க. அண்ணா, விடுமுறை, பள்ளிக்கு விடுமுறையா? Very good, அற்புதமாக இருக்குது. வாங்க, Vanalayam Palladam. அவசியம் குழந்தைகளோடு வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு நாள் வேணும் எல்லாம் சுற்றி பார்க்குறக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூலிகை பூங்கா, அப்புறம் மூங்கில் பூங்கா, அந்த நடைப்பயிற்சி, இந்த எட்டு வடிவ பயிற்சி, ராசி வனம், அப்புறம் நட்சத்திர வனம், குழந்தைகள் விளையாடுற பகுதி, இது எல்லாம் போக அந்த அரங்கம் இருக்குங்க. ரொம்ப அற்புதமான அரங்கம். அங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இரவு உணவோட வான்மலை கருத்தரங்கம்னு ஒன்று நடக்குது. அதை பற்றின அறிவிப்பு தான் இப்போ ஓடிட்டுருக்குது. நான் இவர் ராமராஜன் அவரோட வண்டியில் விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க வழக்கமாக. அற்புதமான இடம். வாங்க, அனைவரும் வாங்க. நன்றி.